டபிள்யூ சேனல் பார்க்குற எல்லாத்துக்கும் ஹாய். எல்லா சொந்தங்களும் ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும் லைஃப்பில், எந்த பிரச்சனையும் இல்லாமல் அப்படின்னு நான் அந்த இறைவனை வந்து வேண்டிக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ் பற்றி தான் சொல்ல போகிறேன். என்னோடய சேவிங்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். எப்பவுமே நம்ம லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கஷ்டம் வரும்போது தான் நம்ம சேவ் பண்ணணும், நம்ம யார்ட்டையும் காசு கேட்கக்கூடாது, நம்ம யாருமே நமக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, அந்த மாதிரி ஒரு விஷயம் நமக்கு வரும்போது தான் சேவிங்ஸோட முக்கியத்துவம் தெரியும். அதே மாதிரி தான் என்னோடய லைஃப்லையும் சேவிங்ஸோட முக்கியத்துவம் எனக்கு தெரிஞ்ச அந்த காலத்தில் தான் நான் சேவிங்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ என்னோடய ஹஸ்பண்ட் வாங்கின சேலரி வந்து ஜஸ்ட்டு ப பன்னெண்டாயிரம் ரூபாய் தான். எப்போ சொல்கிறேன்னா ரெண்டாயிரத்தி இருபதில் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டு ரெண்டாயிரத்தி இருபது அந்த டைமில் வந்து அவங்க வாங்கின சம்பளம் டுவெல் தௌசண்ட். அந்த டுவெல் தௌசண்டில் சென்னையில் நீங்களே யோசிச்சு பாருங்கள், ஒரு இடத்துல நம்ம ரெண்ட்டுக்கு இருக்கணும், காசு கொடுக்கணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வாடகை வீடுங்கிறதுனால சில இடங்கள்ல எப்படி இருக்கும்னா மாதம் மாதம் வந்து கரண்ட் பில் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது எப்படி வாங்குவாங்கன்னா மீட்டர்லாம் பார்க்க மாட்டாங்க, ஜஸ்ட் நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துருங்க ஃபிக்ஸ்டாக அந்த மாதிரி சொல்லுவாங்க. அப்போ நான் வந்து என்னோடய பேபி பிறந்ததுக்கப்புறம் நிறைய ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு. அதெல்லாம் நான் சொல்கிறேன், பட் அதெல்லாம் நான் சொல்கிறது உங்களுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு லெசனாக இருக்கும். நிறையா நம்பிக்கை துரோகங்கள் அதெல்லாம் நிறைய இருக்கும். ஸோ அதெல்லாம் நான் அப்புறம் சொல்கிறேன், இப்போது இந்த வீடியோவில் வேண்டாம். ஸோ இந்த வீடியோவில் வந்து அந்த அந்த ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்னால நாங்கள் சின்ன வீட்டுக்கு மூவ் ஆன் பண்ணலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருந்தோம். ஸோ அப்போ வாடகையே நம்ம வந்து ஒரு ஐயாயிரரூபா வாடகை கொடுத்துருவோம். அதுக்கடுத்து இந்த மாதிரி கரண்ட் பில்லு ஒரு ஐநூறுரூபா போயிடும். ஸோ மீதி இருக்கிற அமௌண்ட்டில் தான் இப்போ நம்ம குழந்தைக்கு செலவாகட்டும், ஒரு ஹாஸ்பிட்டல் செலவாகட்டும், இல்லைன்னா வீட்டில் சாப்பாட்டுக்கு, பலசரக்கு, இல்லை வெளியே போகணுன்னா எல்லாத்துக்குமே அந்த ரிமைனிங் இருக்கிற அந்த அமௌண்ட்டு தான். அப்போ என்னாலேயும் வந்து ஒர்க் போக முடியல. ஏன்னா பாப்பா வந்து ஒரு டென் மந்த்ஸ் பேபி, என்னோடய ஃபஸ்ட்டு சைல்டு சொல்கிறேன். அப்போது நான் சேர்த்து வச்ச பணத்தை பற்றி தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். எப்படியெல்லாம் வந்து அந்த காசை நான் சேர்த்து வச்சேன், அது வந்து யாருக்கும் தெரியாமல், ஏன்னா அப்போ எனக்கு கடனும் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஸோ அது வந்து ரொம்ப கஷ்டப்படுற காலத்தில் நான் ரொம்ப சந்தோஷமாக சேர்த்து வச்சு என்னோடய ஃபஸ்ட்டு சேவிங்ஸ் அன்னைக்கு ஆரம்பிச்சு தான் என்னோடய சேவிங்ஸ். அதுலேருந்து அனாவசியம் செலவு அப்படின்னாலே நான் கொஞ்சம் யோசிப்பேன், அனாவசியமாக நம்ம செலவு பண்ணணுமா? ஏன்னா அந்த கஷ்டமான நாட்களில் எனக்கு ரீமைன் ஆகிட்டே இருக்கும், வந்துகிட்டே இருக்கும். சில விஷயங்களை நம்ம செலவு பண்ணிடலாம். என்னைக்காவது ஒரு நாள் வெளியே போய் சாப்பிட்றோம், என்னைக்காவது ஒரு நாள் குழந்தைங்களுக்கு வந்து வெளியே கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் தாராளமாக செலவு பண்ணலாம். ஆனால் எல்லா நாட்களுமே நம்ம நிறைய அனாவசியமாக செலவு பண்ணுறோங்க. அதனாலேயே நிறையா பணத்தை வந்து நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை இழக்கிறோம். ஸோ அதை தான் நான் இப்போ சொல்கிறது மூலிமா உங்களுக்கே தெரியும். நார்மலாகவே நம்ம சேர்த்து வைக்கணும்னு நினச்சிட்டாவே தனியாக பணம் ஒதுக்காமே எல்லாத்துலேயும் சேர்த்து வைக்க முடியும். அதில் நான் கற்றுக்கிட்டது என்னென்னா, முதல் விஷயம் தேவையில்லாமல் வெளியிலேருந்து பொருளை பர்ச்சேஸ் பண்ணுறது. பர்ச்சேஸ் பண்ணுறதுனா எப்படி, இப்போ டெய்லி வந்து நம்ம இதுதான் சாப்பிட்ணும் இதுதான் சாப்பிட்ணுங்கிறத ஃபஸ்ட் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். நம்ம சாப்பிட்றது வந்து சத்துள்ளதாக சாப்பிடலாம், ஆனால் அனாவசியமான செலவுகள் இருக்கக்கூடாது. மோஸ்ட்லி வந்து வெளில கடையிலேருந்து வாங்கி சாப்பிட்றதோ, இல்லை இப்போது வீக்லி ஒன்ஸ் நான்வெஜ் எடுக்கிறோன்னா அதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம், இல்லை ரெண்டு மூணு தடவை நான்வெஜ் எடுக்கிறதையோ அதை தவிர்த்துக்கலாம். முக்கியமாக ரொம்ப ஆசைப்படக்கூடிய விஷயங்களெல்லாம் நம்ம தவிர்த்துக்கணும். இப்போ காஸ்ட்லியாக ட்ரெஸ் போடுறோன்னா நார்மலாக நம்ம ட்ரெஸ் போட்டாலும் நம்ம போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும், ஃபார் எக்ஸாம்பிள் பலசரக்கு என்றைக்கு நான் வந்து பலசரக்கு ஜாமான்லாம் ப்ராப்பராக வாங்கி ப்ராப்பராக எல்லாத்தையும் யூஸ் பண்ணி முடிக்க கற்றுக்கிட்டேனோ அன்னைக்கே நான் கற்று தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, நம்ம மாதத்தில் ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூபாக்குள்ளேயே நம்ம வீட்டை வந்து சூப்பராக ரன் பண்ண முடியும். அதாவது நாலாயிரத்தி ஐநூறுரூபாக்குள்ளே பலசரக்கு வாங்கிடலாம், காய்கறி வாங்கிடலாம், நான்வெஜ் வாங்கிடலாம். இது எல்லாமே நாலாயிரத்தி ஐநூறுரூபா போதும். அது போக நீங்கள் வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கூட ஒரு ஐநூறு ஆயிரம் செலவாகலாம். நான் சொல்கிறது வந்து நாலு பேர் இருக்கிற வீட்டுக்கு சொல்லிகிட்டு இருக்கிறேன். அப்போ நான் எங்கள் ஹஸ்பண்ட், எனக்கு ஒரு சின்ன பாப்பா மட்டும்தான். அப்போ வந்து நாங்கள் ரொம்ப ஒரு ஃபோர் தௌசண்ட் பட்ஜெட்டே வந்து பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கு அதிகமான பட்ஜெட் தான். அந்த நாலாயிரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நாங்கள் வந்து வாங்கி வச்சுப்போம். அப்போ தான் என் லைஃப்பில் நான் லேர்னே பண்ணுறேன், இது இதுலலாம் நம்ம குறைச்சிக்க முடியுமா, இது இதெல்லாம் பண்ணிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. முக்கியமாக நான் ஃபாலோ பண்ணது, ஒரு நாளைக்கு ஒரு நூறுரூபா எடுக்கிறோன்னா இல்லை ஒரு நூற்றம்பது ரூபா வச்சுக்கிறோன்னா ஒரு நாளைக்கு நம்ம சாப்பாட்டுக்கு நூற்றம்பது ரூபா தான் வச்சுக்கணும். அப்போ தான் வந்து மாதம் ஃபுல்லாக நம்ம சர்வே ஆக முடியும். நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே சாப்பாட்டுக்காக வீட்டுக்கு எதுவுமே செலவு பண்ணக்கூடாது. அந்த மாதிரி சில விஷயத்தையும் நான் கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி வாரத்தில் வந்து நாலு நாள் வெளியே போகிறோன்னா வெளியே போகணும்னு அவசியம் கிடையாது, ஒரு நாள் போய்க்கலாம். மாதத்தில் ஒரு நாள். அதுவும் எங்கே நமக்கு செலவுகள் கம்மியாகுது, மாலு தேட்டர்னு போனோன்னா அதிகமாக செலவாகும் இல்லையா? இதே இது நம்ம ஒரு ப பார்க் போகிறோம், ஒரு பீச் போகிறோன்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து நம்ம ஃப்ரீ தான், உள்ளே போயிட்டு நம்ம வந்துடலாம். சும்மா அங்கே போயிட்டு ஒரு ஐம்பது ரூபா நூறுரூபா நம்ம செலவு பண்ணால் போதும். ஸோ அந்த மாதிரி சந்தோஷமாகவும் இருக்கணும். ஆனால் அது எக்ஸ்பென்சிவாக இருக்கக்கூடாது. மொத்தத்தில் நம்மளோட சந்தோஷம் அப்படிங்கிறது எக்ஸ்பென்சிவான பொருட்கள்லையோ இல்லை எக்ஸ்பென்சிவான விஷயத்துலையோ தான் இருக்குது அப்படின்றத நம்ம கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டாலே சேவ் பண்ண முடியும். அப்படியெல்லாம் நான் வீட்டில் வந்து காய்கறியிலேருந்து பலசரக்குலேருந்து இந்த மாதிரி வெளியே போகிற விஷயத்துலேருந்து எல்லாமே கண்ட்ரோல் பண்ணேன். ஆனால் அந்த டைமில் எனக்கு முக்கியமாக ரொம்ப ரொம்ப கண்ட்ரோலான ஒரு விஷயம் என்னென்னா, நான் ஹாஸ்பிட்டலுக்கே நாங்கள் போக மாட்டோம். இப்போ குழந்தை சின்ன குழந்தை இருந்தாலும் அது என்னன்னு தெரியல, ஹாஸ்பிட்டலுக்கே நான் வந்து போனது கிடையாது. அதனால் அவளுக்கு தனியாக ஹாஸ்பிட்டல் செலவுன்னு எனக்கு எதுவுமே கிடையாது, மருந்து மாத்திரையோ எதுவுமே கிடையாது. அது ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருந்துச்சு அந்த டைமில். அது போக முக்கியமான விஷயம் என்னென்னா, எங்கள் வீட்டில் பால் செலவு கிடையாது. இப்போ நிறைய பேத்துக்கு வீட்டில் வந்து பால் செலவு தான் ஆகும் இல்லையா? நிறைய பேர் கேட்குற ஒரு விஷயம் அதுதான். இப்போ வரைக்குமே வந்து எங்கள் வீட்டில் யாரும் டீ காஃபி பால் குடிக்க மாட்டாங்க. என் பொண்ணுக்கு வந்து நான் வந்து மாட்டுப்பால் வாங்கி கொடுத்ததில்ல. ரெண்டரை வருஷம் வரைக்கும் நான் தான் ஓன் ஃபீ ஃபீடிங் தான் நான் அவளுக்கு பண்ணிகிட்டு இருந்தேன். அதனால் எனக்கு பால் செலவே கிடையாது. ஸோ இப்படியெல்லாம் நான் சேர்த்து வச்சு தான் மாதம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா நான் சீட்டு தான் கட்டினேன். ஸோ சீட்டு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டுக்கிட்ட தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சீட்டை பற்றி நான் கேள்விப்படுறேன். அதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருப்போம், ஆனால் நம்மளோட அம்மா அவங்களாம் கொடுத்துருப்பாங்க, அதை பற்றி டீட்டெயிலாக நமக்கு தெரியாது. அப்போ தான் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் சீட்டுனா எப்படி இருக்கும் அப்படின்றத எனக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ அவகிட்ட மந்த்லி மந்த்லி டுவெண்ட்டி மந்த்ஸ் நான் பே பண்ணேன். ஸோ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பே பண்ணோன்னா எந்த மந்த் நமக்கு வேணுமோ அதை நம்ம வந்து எடுத்துக்கலாம். அவங்க வந்து ஐம்பது ரூபாய் முழு பணமாக நம்மக்கிட்ட கொடுத்துருவாங்க. அப்புறம் மிச்சம் இருக்கிற மந்த்ஸுக்கும் நம்ம same two thousand five hundred கொடுத்து நம்ம சீட்டு அடைச்சி முடிக்கணும். ஸோ அந்த ஐம்பதாயிரம் எடுத்தும் நான் கடன் தான் கட்டினேன். பட் ஆனால் சந்தோஷமாக கட்டினேன்.
பரவாயில்ல, நம்ம வந்து கஷ்டப்பட்டு மிச்சப்படுத்தி அதை செலவு பண்ணாமல் ஒரு விஷயத்த நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்றத சந்தோஷமாக வந்து நான் அந்த விஷயத்த பண்ணேன். அதுக்கப்புறம் என்னோடய லைஃப்பில் கடனெல்லாம் அடைச்சி முடிச்சதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணது இப்போ வரைக்கும் அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ வரைக்குமே சேவிங்ஸ் இன்னும் அதிகமாக தான் போயிட்டுருக்கே தவிர்த்து கம்மியாகலை. சேவிங்ஸுங்கிறது பெரிய நகை வாங்கணும், வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம இருக்கிறத விட ஒரு ஸ்டெப் மேலே போனாலே அதுவே சேவிங்ஸ் தான். அதுவே ஒரு பெஸ்ட்டு விஷயந்தான். இதே மாதிரி உங்களுக்கும் நிறைய விஷயம் நீங்கள் தேவையில்லாமல் செலவு பண்ணிகிட்ருப்பீங்க, தேவையில்லாத செலவுகள் இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். எவ்வளோ செலவு இருந்தாலும் மாதம் ஒரு ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரங்கிறது மிச்சம் பண்ண முடியும். அது எப்படி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பண்ணாலே நமக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். ஸோ என்னோடய ஃபுல் பட்ஜெட் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து என்னோடய ஹஸ்பண்ட் நல்லாவே சேலரி வாங்குறாரு. ஸோ அப்போ வந்து டுவெல் தௌசண்ட் சேலரி, அதுக்கப்புறம் எயிட்டீன் தௌசண்ட், அதுக்கப்புறம் தான் அதிகமாக அதிகமாக வாங்கினாங்க. ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு என்னோடய டுவெல் தௌசண்ட் சேலரியில் இருக்கும்போது இல்லை எயிட்டீன் தௌசண்ட் சேலரியில் இருக்கும்போதும் எப்படி நான் பட்ஜெட் பிளானிங் பண்ணேன் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். அது சில பேர்த்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களோட லைஃப்பில் எந்த ஒரு அனாவசியமான செலவு நீங்கள் பண்ணி அதுக்கப்புறம் நமக்கு இது ரொம்ப அனாவசிய செலவை ரொம்ப வருஷமாக பண்ணி நிறைய பணம் வேஸ்ட் ஆகிடுச்சுன்னு சொல்லி நினைப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருந்தால் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.